எப்பயுமே புதுமைக்கு சொந்தக்காரரான ஆர் பார்த்திபன் பார்த்திபன் ராதாகிருஷ்ணன். இப்போ பார்த்தீங்கன்னா பயாஸ்கோப்புங்கிற நிறுவனம் தன் நண்பர்களோட சேர்ந்து டீன்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதாவது குழந்தைகளை வச்சு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. இமானோட இசை பிரமாதமாகவே இருக்குது. அதாவது ஒளிப்பதிவு அதுக்கு மேலே இருக்குது. ஒரு குழந்தைகளை வச்சு எப்படி பண்ண முடியுங்கிறதுக்கு அழகாக பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன் பிளே சொல்லியா தரணும். அதாவது அவர் இயக்குனர் பாக்கியராஜ் சொன்னார், நான் ஓ சிங்கிள் ஏன்னா என் சிசியன் டபுள் ஏன்னு. அந்த மாதிரி படத்தில் ரெட்டை சின்ன குழந்தைகளுக்கு என்ன வசனம் கொடுக்குமோ அது நல்லாவே கொடுத்துருக்காங்க. பேய் பிசாசு இந்த மாதிரிலாம் வச்சு டீன்ஸ் குழந்தைகளை வச்சு ஒரு அற்புதமான படம் பண்ணிருக்காரு. எதுவுமே புரட்சி பண்ணக்கூடிய இயக்குனர். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை அழைச்சதே ஒரு பேடு ரெண்டு அடி உயரமுள்ள ஒரு ஸ்கேலை கொடுத்தான் வரவேற்றிருக்காரு. இமான் மியூசிக் சொல்லவே வேணாம். கமலா தேட்டரில் மிக சிறப்பான முறையில் டீன்ஸோட ஆடியோ ரிலீஸ் ரிலீஸ் ஆச்சு. அதோட மட்டும் இல்லை, இந்த படத்துக்காக கின்னஸ் சாதனைங்கிறக்காக அதையும் நிகழ்த்தி கின்னஸ் சாதனையும் படைச்சிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் புதுமைக்கு பேர் போன பார்த்திபன் ஆர் பார்த்திபன் ராதாகிருஷ்ணன் படைப்பில் இதுவும் ஒரு நல்ல படைப்பு. யோகி பாபு படத்தில் நடிச்சிருக்காரு. பல அதாவது இந்த படத்தில் பெரிய ஸ்பெஷல் என்னன்னா ஒரு பதினாறு குழந்தைகள் நடிச்சிருக்காங்க. அந்த குழந்தைகளோட நடிப்பை ரொம்ப அருமையாக ப்ளே பண்ணி ஒட்டுமொத்த அதாவது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இந்த முயற்சி இந்த முயற்சியில் மாபெரும் வெற்றி அடையணும் பார்த்திபன் சார் சொல்லி Edison Talkies அவர் இந்த நேரத்தில் மனசார வாழ்த்துது. டீன்ஸ் இந்த மாதம் ரிலீஸ் ஆகுது, படத்தை பாருங்க. இது ஒரு வெற்றி படம் தான். டீன்ஸ் மாபெரும் வெற்றி படம். பயாஸ்கோப் நிறுவனத்துக்கு மற்றும் ஒரு புதிய முயற்சினே சொல்லலாம். எப்பவுமே புதிய புதிய பாதையில் கிளம்புன பார்த்திபன் சார் என்னைக்குமே புதிய முயற்சியில் இருக்காரு. அவரோட முயற்சி வெற்றியடைய மனசார வாழ்த்துவோம். நேயர்களே, இதுபோல் சுவையான செய்திகளோ தொடர்ந்து சொல்லிக் கொடுங்க. Edison Talkies சார் தயவுசெய்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.